கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். உதாரணத்திற்கு, நண்பர் ஒருவர் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார். மிக மிக ஆராய்ந்து பார்க்காமல் யாருக்கும் நற்சாட்சியும் கொடுக்க மாட்டார். ஆனால் குறிப்பிட்ட ஒருவரை குறித்து அவர் மிக உயர்ந்த கருத்தை வைத்திருந்தார். அந்த கருத்து சரியானது என்பதை அவர் பல உதாரணங்கள் மூலமாக அறிந்திருந்தார். ஆனால் ஒரு நாள் அந்த நபரை குறித்து அவர் கேள்விப்பட்ட ஒரு செய்தி அவரை நிலைகுலைய வைத்தது. தான் நம்புவதற்கென்று இருந்த ஒரே நபரும் நம்பத்தகாதவராய் போய்விட்டாரே, இனி நான் நம்புவதற்கு யாரும் இல்லையே என்று புலம்பினார். இந்த பூமியில் நாம் பூரணமாக நம்புவதற்கேற்ற ஒருவரையும் காண்பது கடினமே. ஏதாவது ஒரு நேரம் ஏதாவது ஒரு விஷயம் நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கைகளுக்கு அதிர்வுகளை ஏற்படுத்த வாய்ப்புண்டு. 2008ஆம் ஆண்டு அமெரிக்காவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது நம்பகத்தன்மையில் தலைநிமிர்ந்து நின்ற சில பிரசித்தி பெற்ற வங்கிகள் கூட நம்பகத்தன்மையை இழந்தன. இனி எந்த வங்கியை நம்பி பணத்தை பத்திரமாக சேமிப்பது என்று கேள்வி எழும்பியது. ஆம், மலைகள் விலகும், பர்வதங்கள் பெயரும், அசையாத அஸ்திபாரங்களும் அசையும். இந்த பூமியில் யார் மேலும் எதன் மேலும் நாம் நம்பிக்கையோடு சார்ந்து கொண்டிருக்கும் வாய்ப்பில்லை. தேவன் மேல் வைக்கும் நம்பிக்கை மட்டுமே நிலையானது. தேவன் மேல் சாய்ந்து கொள்கின்ற அனுபவம் மட்டுமே நிரந்தரமானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பேதுருவும் பிற சீடர்களும் உயிரை கொடுக்க ஆயத்தமாயிருந்தார்கள். ஆனால் இயேசு அவர்கள் கொடுத்த நம்பிக்கை வார்த்தைகளை சார்ந்து கொள்ளவில்லை. அவர் என்றும் விலகாதிருக்கும் பிதாவாகிய தேவனை மட்டுமே சார்ந்து நின்றார். என் பிதா என்னோடு இருப்பார் என்று அவர் இறுதி வரை கூறினார். தாவீதுக்கு தோள் கொடுத்த 400 பேரும் அவனுக்கு எதிராக வந்தனர். அப்பொழுதுதான் தேவனை தவிர வேறு எதன் மேலும் சார்ந்து நிற்பது வெற்றி தராது என்பதை தாவீது புரிந்து கொண்டான். எனவே இறுதியில் கர்த்தரை தவிர சார்ந்து கொள்ள வேற எந்த சாய்வாதாரமும் இல்லாத நிலையில் அவரை உறுதியாக பிடித்து கொண்டான். அந்த சார்பு நிலையும் நம்பிக்கையும் அவனை வெட்கப்படுத்தவில்லை. கர்த்தரை சார்ந்து வாழ பழகுவோம். பணம் அல்ல, செல்வம் அல்ல, அறிவும் அல்ல, ஞானம் அல்ல, ஆள்பலமும் அல்ல. கர்த்தர் ஒருவரே நிலையானவர், நிரந்தரமானவர். அவரை சார்ந்திருப்பவர்களை நிலை குலைவதில்லை. ஆமென். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.